Hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஸ்டைலில் பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, 3 வெங்காயம், 2 தக்காளியை பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு 10-12 முந்திரி எடுத்து சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா வந்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் வேணும். பட்ரு, ரீஃபைண்ட் ஆயில், அப்புறம் ஃப்ரெஷ் க்ரீமு இல்லைனா பாலாடை எடுத்துக்கோங்க. கஸ்தூரி மேத்தி, உப்பு, சர்க்கரை இது எல்லாமே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதையும் வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப பொன்னிறமாகணும்னு இல்லை, லைட்டாக பொன்னிறமாக வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனையும் போனதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கக்கூடிய தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே நல்லா வணங்கி ஒரு தொக்கு பதத்துக்கு வரும். இது வந்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஆற விட்டுக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, மிக்சி ஜாரில் தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அரைச்ச விழுதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா, முந்திரி இருக்குது பார்த்தீங்களா, இது தண்ணியில் ஊற வச்சது, அதையும் வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நார்மல் பச்சை தண்ணி ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக சுடு தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது இதெல்லாம் சுடு தண்ணியெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு கலர் கலரிக்கோங்க. இப்போது அரைச்ச முந்திரி இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் 2 ஸ்பூன் சர்க்கரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் சர்க்கரை எல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா கலரி விட்டுக்கோங்க. இந்த ஸ்வீட்னஸ் வந்து இன்னும் வந்து இதுக்கு ரிச்னஸ் கொடுக்கும். இப்போது என்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை, அதனால நான் பாலாடை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது பாலாடை எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலரி விட்டுட்டு நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய பட்டர் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போது பட்டரு, நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பாலாடை எல்லாம் கொஞ்சம் கொதிச்சு வரணும். இப்போ கிரேவி வந்து நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் எல்லா பச்சை வாசனையும் போனதுக்கப்புறம் நம்ம பன்னீர் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ பன்னீர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலரி விட்டு ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு எடுத்திங்கன்னா நம்ம சேர்த்த பன்னீர், பட்டரு, நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலா பொருட்கள் எல்லாமே மிக்ஸ் ஆகி சூப்பராக வந்திருக்கும். இப்போ ஃபைனல் டச்சாக வந்து கஸ்தூரி மேத்தியும் கொஞ்சம் போட்டு இறக்கணுன்னா நம்ம ஸ்டைலில் பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. இதை எல்லாருமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.